வரை தண்ணீர் திறந்துவிடப்படாத காரணத்தினால் பொள்ளாச்சி எஸ்சி அலுவலகத்தையும் உடுமலை இ அலுவலகத்தையும் விவசாயிகள் தொடர்பு கொள்ளும்போது சரியான காரணங்கள் இதுவரை எங்களுக்கு கிடைக்கப்படவில்லை. அடுத்த கட்டமாக நாங்கள் விவசாயிகளெல்லாம் கலந்து ஆலோசித்து மேல்முறையீடு செல்ல நாங்கள் முடிவு செய்திருக்கிறோம்.
திருப்பூர் மாவட்டம் உடுமலை அருகே உள்ள ஆலம்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள பூசாரி நாயக்கன் ஏரிக்கு திருமூர்த்தி அணையிலிருந்து மாடுப்பட்டி கால்வாய் வழியாக பாசனம் மற்றும் குடிநீருக்காக தண்ணீர் திறக்கப்படுகிறது. இதன் மூலம் எண்பத்தி எட்டு புள்ளி ஐந்து ஆறு ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெறுவதுடன் பத்துக்கும் மேற்பட்ட கிராமங்களின் நிலத்தடி நீர்மட்டம் உயரும். அடுத்தடுத்த வறட்சியின் காரணமாக ஏரி வெறிச்சோடியதை அடுத்து விவசாயிகள் தண்ணீர் திறக்க கோரிக்கை வைத்தனர். கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் மூன்று நாட்களுக்கு தண்ணீர் திறந்துவிடப்பட்டதால் விவசாயிகளுக்கு நல்ல பயன்கள் ஏற்பட்டது. இந்நிலையில் இரண்டாம் சுற்றாக ஏப்ரல் ஏழாம் தேதி முதல் ஒன்பதாம் தேதி வரை இருபது மில்லியன் கன அடி தண்ணீர் திறக்க அரசு உத்தரவு பிறப்பித்தது. ஆனால் அதிகாரிகள் அந்த உத்தரவினை நடைமுறைப்படுத்த தயாராகாததால் விவசாயிகள் அதிர்ச்சியடைந்தனர். தங்கள் கோரிக்கைக்கு தீர்வு காண வலியுறுத்தும் வகையில் எஃபெக்டட் பகுதியில் உள்ள விவசாயிகள் உடுமலை நீர்வளத்துறை செயற்பொறியாளர் அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். எனினும் அதிகாரிகள் உரிய பதிலை வழங்காததால் அவர்கள் அரசு உத்தரவையே புறக்கணித்ததாக விவசாயிகள் குற்றம் சாட்டினர். தொடர்ந்து தண்ணீர் திறக்க நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்றால் போராட்டம் நடத்த முடிவு செய்துள்ளனர் எனவும் அவர்கள் எச்சரித்தனர்.
ஆலாம்பாளையம் பூசாரி நாயக்கன் ஏரி விவசாயிகள் சங்கத்திலிருந்து விவசாயிகளை நாங்கள் பேசுகிறோம். இந்த மாதிரி அரசு வந்து ரெண்டாயிரத்தி எட்டில் முந்நூற்றி இருபத்தாறு ஜீவ பிரகாரம் பூசாரி நாயக்க ஏரிக்கு வருஷத்தில் முப்பத்தி ஒம்பது புள்ளி எட்டு ஆறு தண்ணி திறந்து விட அரசு ஆணையிடப்பட்டுள்ளது. அதை கோர்ட்டும் வந்து உறுதி செய்து அவர்களுக்கு வந்து வருஷத்தில் முப்பத்தொம்பது புள்ளி எட்டு ஆறு தண்ணி திறந்து விட ஆணையிடப்பட்டுள்ளது. நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருபது நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பூசாரி நாயக்கன் குளத்துக்கு தண்ணி வரவிடுவதற்காக அரசு அரசு ஆணை நூற்றி எழுபத்தி ரெண்டு படி இருபது மில்லியன் கனஅடி ஏழு ஒம்பது ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் ஒம்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அரசு ஆணையிடப்பட்டுள்ளது.
அரசு ஆணை எண் நூற்றி எழுபத்தி மூணின் படி மூணு ஏழு நாலு
அந்த ஆணையை அரசு அதிகாரிகள் அமல்படுத்தாமல் இன்று ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இன்று வரை தண்ணீர் திறந்துவிடப்படாத காரணத்தினால் பொள்ளாச்சி எஸ்சி அலுவலகத்தையும் உடுமலை இ அலுவலகத்தையும் விவசாயிகள் தொடர்பு கொள்ளும்போது சரியான காரணங்கள் இதுவரை எங்களுக்கு கிடைக்கப்படவில்லை. அடுத்த கட்டமாக நாங்கள் விவசாயிகளெல்லாம் கலந்து ஆலோசித்து மேல்முறையீடு செல்ல நாங்கள் முடிவு செய்திருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். குளத்துக்கு தண்ணீர் வருவதனால் குறிச்சிக்கோட்டை, நாய்க்கனூர், ஆலாம்பாளையம், மடத்தூர், குரல்குட்டை, மலையாண்டிக்கவனூர், தும்பலப்பட்டி, ம மருள்பட்டி, உரல்பட்டி, கண்ணமநாயக்கனூர், ஆண்டிகவனூர் ஆகிய அத்தனை கிராமங்களும் நிலத்தடி நீர்மட்டம் உயர்ந்து குடிநீர் மற்றும் கால்நடை தேவைகளும் குடிநீர் மற்றும் பாசனங்களுக்கு சிறப்பாக செழிப்பு பயன்பெறும்.
கண்ணம்மநாயக்கனூர்
அதை வந்து தடுக்கும் நோக்கில் இப்போ திட்டக்குழு தலைவர் செயல்படுவதால் அரசு அதிகாரிகளும் இதற்கு உடன்பட மறுத்து எங்களுக்கு தண்ணீர் திறந்து விடாத காரணத்தினால் நாங்கள் வறட்சியின் பிடியில் உள்ளோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நாலு நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தின் படி இருபத்தைந்தாம் தேதி அரசு ஆணை வெளியிட்டது. அரசு ஆணை வளாயம் எண் நூற்றி எழுபத்தி மூணின் படி பூசாரி நாயக்கன் ஏரிக்கு மூன்று நாட்கள் ஏழு எட்டு ஒன்பது ஆகிய தேதிகளில் இருபது மில்லியன் கனஅடிக்கு மிகாமல் தண்ணீர் திறந்துவிட அரசு ஆணை வெளியிடப்பட்டது. இந்த அரசு ஆணையின்படி இன்று தண்ணீர் வரும் என்று நாங்கள் காத்திருந்தோம். ஆனால் இன்றைக்கு காலையில் கேட்கும் பொழுது அதிகாரிகள் மதியம் தண்ணீர் திறந்து விடப்படும் என்று சொன்னார்கள். அதற்கு பின்னால் சென்றால் பிஏபி திட்டக்குழு எஸ்சியுடன் பேசிக் கொண்டிருக்கிறது, அது பேசி முடிவின்படி நாங்கள் தண்ணீர் திறப்போம் என்று தகவல் சொன்னார்கள். அதற்கு பின்னால் கேட்டால் தண்ணீர் திறந்து விட முடியாது, கலெக்டருக்கு அலுவலகத்துக்கு நாங்கள் அனுப்பியிருக்கோம், அதன் கங்க கலெக்டருடைய உத்தரவுப்படி தண்ணீர் வழங்குவோம் என்று மாலை ஐந்தரை மணிக்கு எஸ்சி அலுவலகத்தில் சொன்னார்கள். அப்பொழுது எஸ்சி அலுவலகத்தில் எஸ்சி எஸ்சி வந்து
சட்டம் ஒழுங்கு பிரச்சனை காரணம்
சட்டம் ஒழுங்கு சீர்கேடாமல் இருப்பதற்காக நாங்கள் கலெக்டரை நாட வேண்டியது இருக்குது. கலெக்டர் தான் ச இது டிஸ்ட்ரிக்ட் மாஜிஸ்ட்ரேட்டு, அவங்க வந்து தண்ணி எப்போ திறந்துட சொல்கிறாரோ அப்போ திறந்துடுவோம் என்று எஸ்சி சொல்கிறார். அதற்கு பின்னால் நாங்கள் உடுமலை அலுவலகத்துக்கு வரும்போது அவர் எஸ்சி சொன்னதே தான் நானும் சொல்கிறேன், அதனால் கலெக்டர் என்ன முடிவு சொல்கிறாரோ அதன்படி நாங்கள் தண்ணீர் வழங்குவோம்.
என்ன சொன்னாரோ அதே.
எங்களை சந்தித்து தண்ணீர் திறந்து விடையில் என்று சொன்னால் உடுமலை பகுதி அலுவலகத்தை முற்றுகையிடுவோம். அதற்கு பின்னால் அதற்கும் ஒரு தீர்வு வரவில்லை என்றால் கால்வாயில் இறங்கி எந்த பகுதிக்கும் தண்ணீர் செல்லாத அளவுக்கு தடுப்போம்.